Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். சட்டமேதை அம்பேத்கர் குறித்து நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி நீக்க வலியுறுத்தி மீஞ்சூர் பஜார் வீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூர் திமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேரூர் செயலாளர் தமிழ் உதயன், சேர்மன் ரவி, பேரூராட்சி தலைவர் ருக்மணி மோகன்ராஜ், கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், கழக வழக்கறிஞர்கள் என பலர் கலந்து கொண்டு நாடாளுமன்றத்தில் அரசியல் நிர்ணய சபையால் அரசியலமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிகழ்வையொட்டி நடைபெற்ற விவாதத்தின் நிறைவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா டாக்டர் அம்பேத்கர் பற்றி மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்ததன் விளைவாக மீஞ்சூர் பஜார் வீதியில் கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மேலும் பெண்கள் அமித்ஷாவின் உருவப்படத்தை தீ வைக்க முற்படும் போது காவலர்கள் தடுத்து நிறுத்தினார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. பிஎம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். சர்வாதிகாரி அமித்ஷாவே, சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க.
வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் அம்பேத்கர் வாழ்கவே,
டாக்டர் அம்பேத்கர் வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் அம்பேத்கர் வாழ்கவே,
டாக்டர் அம்பேத்கர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
தந்தை பெரியார்.